நிலையில் உலகில் நெறித்தவறி அலைந்தோ நின்னொளி பிரகாசித்திட நீங்க ஜீவன் கண்டடைந்தோ. எங்கள் தேவனே எங்கள் ராஜனே, எங்கள் தேவனே எங்கள் ராஜனே, என்றும் உம்மையே சேவிப்போ. நன்றியுள்ள சாட்சியாக உமக்கென்றும் ஜீவிப்போ.
இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீத புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும். ராபர்ட் ஃப்ராஸ்ட் என்னும் பெயர் கொண்ட அமெரிக்க கவிஞர் ஒருவர் த ரோர் not taken என்ற ஒரு அற்புதமான கவிதையை எழுதினார். அதில் அவர் கூறுகிறார், இப்படியாக நான் ஒரு இடத்தில் நின்று கொண்டிருந்தேன். எனக்கு முன்பாக இரண்டு வழிகள் வெவ்வேறு திசைகளை நோக்கி போய்க் கொண்டிருந்தது. அவ் இரண்டு திசைகளிலிருந்து ஒன்றை நான் தேர்ந்தெடுக்க வேண்டியதாக இருந்தது. ஒரு திசையில் திரளான மக்கள் போய்க் கொண்டிருக்கிறதை கண்டேன். மற்றொரு திசை அவ்வளவு கடினமாக தோன்றாவிட்டாலும் அதில் வெகு சில மக்களையே நடக்க கண்டேன். நானும் இந்த ஆள் நடமாட்டம் குறைவான திசையை தேர்ந்தெடுத்தேன். மேலும் அதன் காரணமாக முழு வித்தியாசத்தை கண்டறிந்தேன். இயல்பாகவே அநேக பேர் தேர்ந்தெடுக்கிற வழியை மனிதன் தேர்ந்தெடுப்பதுண்டு. நீங்கள் தேர்ந்தெடுத்த வழி சரி என்று அவர்கள் நினைப்பதுண்டு. இது தொடர்பாக நீதிமொழிகளை எழுதியவர் இப்படியாக கூறுகிறார், மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒரு முறை தம்முடைய உபதேசத்தில் இவ்விதமாக கூறினார், இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள். கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமுமாய் இருக்கிறது. அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாய் இருக்கிறது. அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர். விசாலமான பாதையில் நடக்கிறவர்கள் ஆண்டவருக்கு முன்பாக துஷ்டர்களாக தீர்க்கப்படுகிறார்கள். நீங்களும் அநேகம் பேர் தேர்ந்தெடுக்கிற விசாலமான பாதையில் நடந்து கொண்டிருக்கிறீர்களா? வழி விசாலமாய் இருந்தும் கூட கேட்டுக்கு, அதாவது நரகத்துக்கு கொண்டு போகிறது. கர்த்தர் சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். ஆம், யாரெல்லாம் இந்த உலகத்தின் ரட்சிப்பு நிமித்தம் தம்மை தாமே பலியாக ஒப்பு கொடுத்து மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் நீதிமான்களாக தீர்க்கப்படுகிறார்கள். பிரியமானவர்களே, நீங்களும் கேட்டுக்கு ஏதுவான விசாலமான பாதையில் பிரவேசித்து நரகத்திற்கு செல்வீர்களா? அல்லது நீங்கள் பிதா, அதாவது பரலோகத்திற்கு ஏதுவான இடுக்கமான வழியை பிரவேசித்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வீர்களா? சரியான வழியை தேர்ந்தெடுக்கும்படி ஆண்டவர் தாமே உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமென்.